ஜிவிஎன் ரிவர்சைடு மருத்துவமனை சார்பில் வாய்வழி புற்றுநோய் பாதுகாப்பு குறித்த திட்டத்தை புற்றுநோயியல் தலைவர் டாக்டர் அருண் சேஷாச்சலம் தொடங்கி வைத்தார். trichy சென்னை பைபாஸ் சாலை பகுதியில் அமைந்துள்ள ஜிவிஎன் ரிவர்சைடு மருத்துவமனை மெர்க் ஸ்பெஷாலிட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வாய்வழி புற்றுநோய் பாதுகாப்புக்கான 2 நிமிட நடவடிக்கை குறித்த பிரச்சாரத்தை ActAgainstOralCancer என்ற ஹேஷ்டேக்குடன் தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தை புற்றுநோயியல் தலைவர் டாக்டர் அருண் சேஷாச்சலம் தொடங்கி வைத்தார். அருகில் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சோஃபியா ராஜேஷ், புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரதீப், ஆலோசகர் தலைவர் டாக்டர் ரொனால்ட் அன்டோ மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டனர். மேலும் புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரதீப் கூறுகையில்,
வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் பிரதீப், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், gvnriverside GVN cancer institute திருச்சியிலேருந்து பேசுகிறேன். ஸோ இந்த வருகிற மாதம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோ டொபாக்கோ, ஸோ இந்த நோ டொபாக்கோ அவேர்னஸ்க்காக தான் நம்ம பார்க்கணும். இந்த டொபாக்கோ அதிகமாக நம்ம இந்த புற்றுநோயில பாதிக்கிறது வந்து இந்த வாய் புற்றுநோய் தான் ரொம்ப அதிகமாக பாதிக்குது. ஸோ இந்த வாய் புற்றுநோய் பார்த்தீங்கன்னா மிச்ச cancer மாதிரி இந்த மரபணு ரீதியாக வராமல் இது முக்கியமாக இந்த டொபாக்கோ அண்ட் ஆல்கஹால் இது மூலமாக தான் வருது. ஸோ அதனால இந்த டொபாக்கோவை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா இந்த வாய் புற்றுநோயை நம்ம முற்றிலுமாக தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நான் இந்த ஃபர்ஸ்ட் பதிவில் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக எதனால் இந்த வாய் புற்றுநோய், இந்த டொபாக்கோ ஏன் இந்த ஒரு விஷயம் என்ன என்ன எதனால் இது மாதிரி என்று பார்த்தோம்னா, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வருஷம் ஒரு மணி நேரத்தில் நம்ம ஒரு 5 பேருக்கு வந்து இந்த வாய் புற்றுநோய் கண்டுபிடிக்கப்படுது. இது வந்து முற்றிலுமாக இதுல 5ல 4 பேருக்கு வந்து புகையிலை ரீதியாக தான் வருது. புகையிலை எய்தர் சிகரெட் ஸ்மோக்கிங்காக இருக்கலாம், இல்லை இந்த புகையில எனி கண்ணன் இந்த பான் பராக்கு, குட்கா, சைனி, தர்கா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் எதனாலையும் வரலாம். ஸோ இதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த புகையிலேயே நம்ம முற்றிலுமாக நம்ம வந்து கைவிடுறதுக்கான ஒரு முயற்சி தான் நம்ம எடுக்கணும். ஸோ இதை தான் நம்ம நோ டொபாக்கோ கேம்பெயின் சொல்கிறோம். என்னதான் அரசாங்கம் வந்து பல விதிகள் நம்மளுக்கு வந்து இந்த லாஸ், இந்த புகையிலை வந்து நம்ம எடுத்துக்க கூடாதுன்றதுக்காக எவ்வளோ அந்த அட்டையில வந்து புகையிலை கேன்சருக்கான அறிகுறிகள், அப்புறமா இந்த பள்ளிகள், மருத்துவமனை பக்கத்தில் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, பப்ளிக் ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் நம்ம மக்களாக நம்ம வந்து இதை நம்ம மனசில் எடுத்துக்கிட்டு இதை ஒரு பயமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வாய் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புகையிலையினால வரவங்களை வந்து நம்ம நிறைய பேரால குணப்படுத்த முடியாமல் போய் தான் நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். ஸோ அதனால் நம்ம அதை எடுத்துக்கிட்டு புகையிலேயே தடுப்போன்றதை வந்து நீங்களும் வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம கூட இருக்க நண்பர்கள், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் சொல்லி இந்த புகையிலேயே நிறுத்துறதுக்காக ஒரு முக்கியமான வழியை பார்ப்போம். அடுத்தது இந்த வாய் புற்றுநோய் வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் நம்ம வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம சொல்லிட்டோம். புகையிலை, அப்புறம் ஆல்கஹால், அப்புறம் இந்த ஹைஜீன் சொல்லி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாதவங்களுக்கு வருது. இது என்னென்னலாம் பிரச்சனைகள் வரலாம்? ரொம்ப நாளாக இந்த வாயில் வந்து ஏதாவது புண்ணு மாதிரி இருக்குது, அது ஆறாமல் இருக்குது, இல்லை வாயில் ப்ளீடிங் மாதிரி வருது, இல்லை பற்கள் அந்த ஈரல் ரிலேட்டட் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வருது. இப்படிலாம் இருக்குன்னா உடனடியாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் அணுகி இது என்ன பிரச்சனை அப்படின்றதுக்கு வாயை முழுமையாக பரிசோதிக்க பார்க்கணும். இல்லை நம்மளே கண்ணாடியில் வீட்டில் இருந்து ஒரு தடவை தினமும் ஒரு தடவை வாயில் ஏதாவது மாறுதல்கள் இருக்கா, கழுத்தில் ஏதாவது கட்டி இருக்கா அப்படின்றத நீங்களே சுய பரிசோதனை செஞ்சும் பண்ணணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது.